நேற்று karnataka congress கவர்மெண்ட் கொண்டு வந்த ஒரு சட்ட மசோதா இந்திய அளவில் பெரிய விவாதத்தை கிளப்பி விட்டுருக்குது. கர்நாடகாக்குள்ளிருந்தே அந்த சட்ட மசோதாவுக்கு பெரிய அளவுக்கு எதிர்ப்பு கிளம்பி இருக்குது. அதாவது கர்நாடகாவில் இருக்கிற அத்தனை பிரைவேட் கம்பெனிஸ்லையும் இன்க்ளூடிங் IT companies அத்தனையிலையுமே கர்நாடகாக்காரங்களை மட்டுமே, கன்னடிகாக்களை மட்டுமே வேலைக்கு வைக்கணுங்கிறது தான் அந்த சட்ட மசோதா. அதாவது மேனேஜர் லெவல் போஸ்டிங்கு, அதுக்கு மேலே இருக்கிற லெவல் போஸ்டிங்கு, இதுல எல்லாம் 50%, அதுக்கு கீழே இருக்கிற அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போஸ்டிங்ல எல்லாம் 75%, அதுக்கும் கீழே இருக்கிற ஒர்க்கர் லேபர் கேட்டகரி எல்லாம் 100% கன்னடிகாக்களுக்கு மட்டும்தான் கர்நாடகாவில் இருக்கிற பிரைவேட் கம்பெனிஸ் அத்தனை பேரும் வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த மசோதாவோட நோக்கம். அந்த மசோதா இன்னைக்கு கர்நாடக சட்டமன்றத்தில் சட்டம் ஆயிருக்கணும். ஆனால் கர்நாடகாக்குள்ளேயே அந்த சட்ட மசோதாவுக்கு பெரிய எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறதுனால அவங்க அதை டெம்பரவரியாக ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. சரி, எதுக்காக இப்படி ஒரு சட்டம், இந்த சட்டத்துக்கான தேவை என்னங்கிறதுக்கு karnataka congress சொல்ற பதில் என்னன்னா, கன்னடர்களுடைய வேலை வாய்ப்பை நாங்கள் உறுதிப்படுத்துறோம், அவங்களுடைய வருமானத்தை கூட்டுறதுக்கு முயற்சி பண்றோம், அவங்களுக்கு உண்டான வேலை வாய்ப்புகளை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்றோம் அப்படிங்கிறத அவங்க சொல்றது. ரைட். இதுல உண்மையிலேயே கர்நாடகா காங்கிரஸுக்கு இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தே ஆகணுங்கிற அவசியம் எங்கிருந்து வந்தது? இந்த சட்டம் கோர்ட்ல நிக்குமா? அப்படியே கோர்ட் ஓகேன்னு சொன்னாலும் இந்த சட்டம் நடைமுறையில சாத்தியமா? அப்படியே இந்த சட்டத்தை எல்லா விஷயங்களையும் மீறி நடைமுறைப்படுத்தினாலும் இவங்க சொல்ற மாதிரி கன்னடர்களுக்கு அது உண்மையிலேயே நன்மை பயக்குமா? கன்னடர்களுடைய வாழ்க்கையில பாலாறும் தேனாறு ஓடுற மாதிரி இந்த சட்டம் அவங்களோட வாழ்க்கையை மாத்திருமா? அந்த அளவுக்கு அவங்களுக்கு பணி பாதுகாப்பு கிடைக்குமா? அவங்களோட வருமானம் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகுமா? இந்த மாதிரியான ஒரு சட்டம் தேவையா இல்லையா? சரியா தப்பா? தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரியான ஒரு சட்டத்தை உடனடியாக கொண்டு வரணுமா வேண்டாமா? இது எல்லாத்துக்கும் மேல சீமான் ஏன் அமைதியாவே இருக்கிறாரு? ஏன்னா சீமான் சொன்னதை தான் siddaramaia அங்க செஞ்சிருக்கிறாரு. சீமான் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம் தான் இப்ப கர்நாடகத்துல நடைமுறைப்படுத்தப்படும்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்நேரம் அண்ணன் கூவியிருப்பாருல்ல, நான் சொன்னதை சித்து செஞ்சிட்டாரு, இங்க இருக்கிறவங்க எல்லாம் வெத்து, அதுக்கு நான் என்ன பண்றது, என்கிட்ட ஒரு 5 வருஷம் கொடுங்க, அப்புறம் நடக்கிறத பாருங்கன்னு அண்ணன் ஊரை கூட்டி இந்நேரம் ஒப்பாரி வச்சிருக்கணும்ல, ஏன் வைக்கல? இந்த எல்லா கேள்விக்கான விட தான் இந்த வீடியோ. நம்பர் 1, siddaramaia கவர்மெண்ட் இந்த சட்டத்தை கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன? இதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். இது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்டு, அரசியல் அட்டென்ஷன் சீக்கிங், அவ்வளவுதான். இப்போ நம்ம ஊர்ல தமிழ் மொழி வெறியை தூண்டி விட்டு வயிறு வளர்க்குற சீமானிய சில்லறைகள் இருக்கிற மாதிரியே அங்கேயும் அங்க இருக்கிற கன்னட மக்கள்கிட்ட கன்னட மொழி வெறியை தூண்டி விட்டு வயிறு வளர்க்குற வாட்டாள் நாகராஜ் வகையறாக்கள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன வேலைன்னா, ஆ ஊன்னா பந்துமாங்க, கடையடிப்புமாங்க, கல்லை விட்டு அடிப்பாங்க, கவர்மெண்ட் பஸ்ஸை தீ வச்சு கொளுத்துவாங்க, கவர்மெண்ட் ஆபீஸ்க்குள்ளேயே கல்லை விட்டு அடிப்பாங்க, பல சேட்டைகளை அப்பப்போ பண்ணுவாங்க. யோ, ஏன் இந்த கிறுக்குத்தனத்தை எல்லாம் பண்றீங்க, உங்களுக்கு என்னதாயா வேணும், உங்களோட கோரிக்கை என்னதாயா அப்படின்னு கேட்டா அது கன்னடர்களை எல்லாம் காப்பாற்றணும், கன்னடர்களை பிற மொழி பேசும் மக்கள்கிட்ட இருந்து காப்பாற்றணும், அதனால கர்நாடகாவில் இருக்கிற அத்தனை கம்பெனிகள்லையும் கன்னடர்களுக்கு மட்டுமே வேலை கொடுக்கணும், இதுதான் எங்க கோரிக்கை, அதுக்காக தான் கவர்மெண்ட் ஆபீஸுக்குள்ளேயே கல்லை விட்டு அடிக்கிறோம் அப்படிம்பானுங்க. ஆக்சுவலா இது அங்க இருக்கிற கன்னட மக்கள்கிட்ட எடுபடுது. ஏன்னா கன்னடம் கர்நாடகா அடுத்த மொழி, அவன் எதிரி இவன் எதிரின்னு நம்மூர் சீமாண்டிகள் பேசுற மாதிரியா தானே இருக்குது. ஸோ அங்கேயும் பறந்துபட்ட மக்கள் அதை நம்புறாங்க. ஸோ கர்நாடகாவில் யார் ஆட்சிக்கு வந்தாலும், அது பிஜேபி காங்கிரஸ் எஜ்ஏடின்னு யார் ஆட்சிக்கு வந்தாலும் நாங்கள் கன்னடர்களுக்காக தான் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறோம், கன்னட மக்களுக்காக தான் நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு காட்டியே ஆக வேண்டிய தேவை இருக்குது. அதுக்காக அத்தனை கட்சிகளும் அப்பப்போ ஏதாவது பொலிட்டிக்கல் ஸ்டண்டை அடிக்கும். இப்போ சித்து இந்த ஸ்டண்டை பிடிச்சி அடிச்சிருக்கிறாரு, அவ்வளவுதான். சித்துக்கு நல்லாவே தெரியும் இந்த சட்டமெல்லாம் பிராக்டிக்கலாக பாசிபிளே கிடையாது, கோர்ட்லையும் நிற்காது, அதையும் மீறி இந்த சட்டத்தை அமல்படுத்தினா நம்ம தலையில நாமளே மண்ணள்ளி போட்டுக்கிட்ட மாதிரி ஆயிருங்கிறதெல்லாம் சித்துக்கு நல்லாவே தெரியும். இப்போ 2021 எலெக்ஷனுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி வன்னியர்களுக்கு, அதாவது எம்பிசி கேட்டகரிக்குள்ள இருக்கிற வன்னியர்களுக்கு 10% உள்ஒதுக்கீடுன்னு ஒரு சட்டத்தை எடப்பாடி கொண்டு வராரு. இந்த சட்டம் நிக்காதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். கோர்ட்டுக்கு போனா ஓவர் நைட்ல இதை தூக்கி குப்பையில எரிஞ்சிருவான்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். எடப்பாடிக்கு, ஸ்டாலினுக்கு, அன்புமணிக்கு, ராமதாசுக்கு, திருமாவுக்கு, இன்னும் நம்ம ஊர் அரசியல்வாதிகள் அத்தனை பேர்த்துக்குமே இது நிக்காது, இது சும்மா வெத்து வேட்டுங்கிறது நல்லாவே தெரியும். அன்புமணியை நம்புற அப்பாவி வன்னியர்களை தவிர அத்தனை பேர்த்துக்குமே தெரியும். ஆனாலும் அன்னைக்கு தேதிக்கு இதெல்லாம் வேலைக்காகாத சட்டம்னு யாருமே வாய் திறந்து பேசல. ஏன்னா வன்னியர்கள் ஓட்டுங்கிறது ஓட்டரசியல்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால எல்லாரும் அமைதியா இருந்துட்டாங்க. இப்ப அந்த சட்டம் குப்பையில கிடக்குது. இதுதான் சித்து கவர்மெண்ட் நேத்து கொண்டு வந்திருக்கிற சட்டத்துக்கு நடக்க போகுது. இது எல்லாத்துக்குமே தெரியும். ரெண்டாவது, சரி எல்லாத்தையும் மீறி இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்துருது, கோர்ட் ஒத்துக்குது, எதிர்ப்புகளை எல்லாம் மீறி கர்நாடகா சித்து கவர்மெண்ட் இதை நடைமுறைப்படுத்திடுதுன்னே வைங்க, என்ன நடக்கும்? கன்னடர்களோட வாழ்க்கையில பாலாறும் தேனாரும் ஓட போகுதா? இவங்க சொல்ற மாதிரி அது உண்மையிலேயே கன்னடர்களுக்கு நல்ல விஷயமா முடியுமா? கிடையாது. நாரி போயிடும், உள்ளதும் போச்சுடா நொல்ல கண்ணான்னு ஏற்கனவே குடிச்சுக்கிட்டு இருந்தா அந்த அரை வயிற்று கஞ்சிக்கும் இது பெரிய ஆப்பு சொருகி விட்டுரும். ஏன்னா நீ கன்னடர்களுக்கு மட்டும்தான் வேலை கொடுக்கணும்னு முதலாளிகளுக்கு கண்டிஷன் போட்டினா அங்க ஒரு பயம் இருக்க மாட்டான். கர்நாடகாவில் தொழில் பண்றதை பத்தி யாருமே நினைச்சு பார்க்க மாட்டாங்க. இன்க்ளூடிங் கன்னட முதலாளிகளை வேற எங்க ஃப்ரீயா தொழில் பண்ண முடியும், நம்ம சௌகரியத்துக்கு ஆளுகளை போட முடியும், நம்ம சட்டத்திட்டங்களுக்கெல்லாம் யார் ஒத்து வருவா, அந்த ஸ்டேட்டுக்கு போயிடுவோம், அந்த இடத்துக்கு போயிடுவோம்னு தான் முடிவெடுப்பாங்களே தவிர கர்நாடகா தொழில் முதலீட்டுக்கான அந்த லிஸ்ட்ல இருந்து அடியோட காணாம போயிடும். ஏன்னா மொத்த இந்தியாவும் திறந்து வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்குது. எங்க ஊருக்கு வாங்க, எங்க ஊருக்கு வாங்க, நீங்க என்ன வேணும்னாலும் பண்ணுங்க, பக்கத்துல பங்களாதேஷ்ல இருந்து கூட ஆளை கூட்டிட்டு வந்து வேலையை வாங்கிக்கோங்க, அதுல எல்லாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எங்க ஊர்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க, அது எங்களுக்கு போதும்னு அத்தனை பேரும் திறந்து வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறாங்க, இன்க்ளூடிங் தமிழ்நாடு. இத்தனை வாய்ப்புகள் வசதிகள் முதலாளிகளுக்கு இருக்கும்போது கர்நாடகாவில் தான் இன்வெஸ்ட்மெண்ட்டை நொட்டணும், கன்னடிகாக்களுக்கு தான் வேலையை கொடுக்கணும், அங்கே தான் தொழில் பண்ணணும், கன்னட அரசோட தான் மல்லு கட்டணும்னு அவங்களுக்கு என்ன அவசியம் கூந்தல் வந்ததுங்கிறேன். இப்போ இந்த இஷ்யூ வந்த நேத்து ஆந்திராக்காரங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ಅಲ್ಲಿ ಏನು ಮಾಡಕ್ಕಾಗಲ್ಲ குரு, ಇಲ್ಲಿ ಬನ್ನಿ, இத ராவோ இக்கட ராவோ என்ன வேணாலும் பண்ணிக்க, நாங்கள் எதுவுமே கேட்க மாட்டோன்னு ஆந்திராக்காரங்க ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டோட நிலைப்பாடும் அதுதான். காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கிறதுனால திமுக இதை பற்றி எதுவும் பேசலையே தவிர கர்நாடகாவை காலி பண்ணிட்டு கம்பெனிகள்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்தால் இவங்க 32 பள்ளையும் காட்டிக்கிட்டு வரவேற்க தான் செய்வாங்க. அது இல்லாமல் இந்த சட்டம் முதலாளிகள் சைடுல இருந்து ஏகப்பட்ட கேள்விகளை கிளப்பி விடும். அதாவது சரி நான் இன்வெஸ்ட் பண்றேன், அதுல வர்ற லாபமும் நட்டமும் என்னை சார்ந்தது, ஆனா நீ என்னங்கிற கன்னடர்களுக்கு தான் வேலை கொடுக்கணுங்கிற. சரி நாளைக்கு என் தொழில் நட்டமாகி நான் தெருவுக்கு வந்துட்டா கர்நாடகா கவர்மெண்ட் ஏதாவது கொடுக்குமா? கன்னடர்களுக்கு வேலை கொடுத்தங்கிறதுக்காக எனக்கு காம்பன்சேஷனா ஏதாவது அமௌண்ட்டை கர்நாடகா கவர்மெண்ட் கொடுக்குமா அப்படின்னு கேட்டா இவங்ககிட்ட ஏதாவது பதில் இருக்கா? இல்ல. சரி நீ என்ன சொல்ற, கர்நாடகாவில் கன்னடர்களுக்கு தான் வேலை கொடுக்கணுங்கிற, நான் கொடுக்குறேன், அதுக்கு ஏதாவது மானியம் கொடு. இப்போ 1 கோடி ரூபா நான் இன்வெஸ்ட் பண்றேன்னா நீ ஒரு 25 லட்ச ரூபா சப்சிடி கொடு, அப்போ நாங்கள் கன்னடர்களுக்கு வேலை கொடுக்கறத பத்தி யோசிக்கிறோம். கவர்மெண்ட் சைட்ல இருந்து அந்த மாதிரி ஏதாவது சப்போர்ட்டை எங்களை மாதிரியான பிஸ்னஸ் மேனுக்கு பண்ணுவீங்களா? எதுவும் பண்ண மாட்டீங்க. நட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கணும், கிரெடிட்டை மட்டும் நீங்க எடுத்துக்குவீங்களா, சட்டத்தை மட்டும் நீங்க போடுவீங்களா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளை இது முதலாளி சைடுல இருந்து கிளப்பி விட்டுருக்குது. உண்மையிலேயே உங்களுக்கு கன்னடர்கள் மேல அக்கறை ஒழுகுதுன்னா அந்த மாதிரி ஏதாவது ஸ்பெஷல் ஸ்கீம் கொண்டு வாங்க. கன்னடர்களுக்கு வேலை கொடுக்குற கம்பெனிகளுக்கெல்லாம் நாங்கள் ஊக்கத்தொகை கொடுத்து ஊக்கப்படுத்துறோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஸ்பெஷல் ஸ்கீம் கொண்டு வாங்க, அதை பற்றி நாங்கள் யோசிக்கிறோங்கிற அந்த டாக்கெல்லாம் ஆல்ரெடி முதலாளிகள் மத்தியில் வந்துருச்சு. இப்போ ஜிஎஸ்டிலேயே அந்த பஞ்சாயத்து தான் ஏற்கனவே போயிட்டு இருக்குது. அதாவது நான் ஒருத்தனுக்கு ரா மெட்டீரியலை சப்ளை பண்ணுறேன், அவன் 90 நாள் கழிச்சு தான் எனக்கு பேமெண்ட் கொடுப்பான். ஆனால் இந்திய அரசு என்ன சொல்லுது, நீ எப்பயோ அவங்ககிட்ட இருந்து பேமெண்ட்டை வாங்கிக்க, ஆனால் நீ போடுற பில்லுக்கு உண்டான ஜிஎஸ்டியை அடுத்த மாதம் 20ஆம் தேதிக்குள்ள நீ கட்டிடணும் அப்படிங்கிறது தான் ஜிஎஸ்டி சட்டம் இந்திய அரசு சொல்றது. ஸோ நான் ஜிஎஸ்டியை கட்டிடுறேன், அப்புறம் 90 நாள் கழிச்சு பேமெண்ட்டும் வரல ஒன்றும் வரல, என் பிஸ்னஸ் லாஸ் ஆயிருது, நான் தெருவுக்கு வந்துடுறேன். இப்போ தெருவில் நிற்கிற எனக்கு இந்திய அரசு ஏதாவது வகையில் உதவி பண்ணுமா? ஏன்னா நான் கன்சியூமர்கிட்ட இருந்து வாங்காமையே ஜிஎஸ்டி அமௌண்ட்டை ஆல்ரெடி கட்டியிருக்கேன், என் கை காசை போட்டு கட்டியிருக்கிறேன், எனக்கு என்ன வழி இருக்குது அப்படின்னு ஜிஎஸ்டிலேயே ஆல்ரெடி பஞ்சாயத்தெல்லாம் போயிட்டு தான் இருக்குது. ஸோ முதலாளிக்கு நட்டம் பூரா முதலாளிக்கு, முதலாளியோட நட்டத்தில் கவர்மெண்ட்டுக்கு எந்த பங்கும் கிடையாது. ஆனால் யாருக்கு முதலாளி வேலை கொடுக்கணுங்கிற அந்த சட்டத்தை மட்டும் கவர்மெண்ட் போடுமா, இது என்ன கணக்கு அப்படின்னு பரந்துபட்ட அளவில் முதலாளிகள்கிட்ட இந்த சட்டம் பெரிய அளவுக்கு கேள்விகளை உண்டு பண்ணியிருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே இதெல்லாம் பேசுறதுக்கு நல்லா இருக்கும், கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், மேடை போட்டு முழங்கிறதுக்கு நல்லா இருக்கும். அவன் ஊரில் இருக்கிற தொழிற்சாலைகளில் அவனுக்கு மட்டும்தான் வேலை, அந்த ஊருக்காரனுக்கு மட்டும்தான் வேலை, அசல் ஊருக்காரன் வந்தால் அடித்து விரட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் பேசுறதுக்கு கேட்கறதுக்கு மேடை போட்டு முக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் தான் நல்லா இருக்கும். ப்ராக்டிக்கலாக இதெல்லாம் பாசிபிளே கிடையாது.
பிராக்டிக்கலா இதை நடைமுறைப்படுத்தினா இருக்கிறதும் போயிடும், ஆல்ரெடி நாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கையே இல்லாம போயிடும். உலகத்துல எங்கேயுமே இது நடைமுறைப்படுத்தப்பட்டதே கிடையாது. அமெரிக்காவில் ரொம்ப நாளா பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. அமெரிக்கன் டெக் கம்பெனிஸ்ல அமெரிக்கர்களை மட்டும்தான் வேலைக்கு எடுக்கணும், அயலான்களை எல்லாம் அடிச்சு விரட்டணுங்கிற கதையெல்லாம் அமெரிக்காவிலேயே ரொம்ப நாளாக ஓடிட்டு தான் இருக்குது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அது வெத்தி பேச்சு தான், வெட்டி வேலை தான். ஏன்னா அமெரிக்காவில் அங்கே இருக்கிற கம்பெனிகளுக்கு தேவையான டெக்கிகள் இல்லை, ப்ளஸ் இருக்கிற டெக்கிகளுக்கெல்லாம் இந்தியன்ஸை விட 3 மடங்கு 4 மடங்கு சம்பளம் அதிகமாக கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அவன் பறந்துபட்ட அளவில் ஆட்களை தேடுறான், எங்கே கம்மியான சம்பளத்துக்கு ஆள் கிடைப்பாங்களோ அங்கே போகிறான். அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. யாராலையும் இன்னைக்கு வரைக்கும் அதை தடுக்கவே முடியல. அது மட்டும் இல்லாமல் இப்போ தமிழ்நாட்டில் இருந்து பொருட்கள்லாம் ஏகப்பட்ட பொருட்கள் வெளியில் போகுது, இந்தியா முழுக்க போகுது, உலகம் முழுக்க போகுது. பிராய்லர் கோழி, முட்டை, டெக்ஸ்டைலு, மெஷினரி, பட்டாசு, காரு, கம்ப்யூட்டர் ஸ்பேர் பார்ட்ஸ்னு ஆரம்பிச்சு நூற்றுக்கணக்கான பொருட்கள் இந்தியா முழுக்க போகுது. நம்ம ஊர்ல இருந்து பொருட்கள் இந்தியா முழுக்க போகலாம், அதெல்லாம் நமக்கு இனிக்கும், அதுலேருந்து வர்ற காசெல்லாம் நமக்கு இனிக்கும். ஆனால் நம்ம ஊருக்கு ஒரு 4 பேர் வெளியூர்காரன் வேலை தேடி வந்துட்டான்னா அது கசக்குமா? அவனை அடித்து விரட்டணுமா? இது என்ன பித்தலாட்டம்ங்கிறான். நம்ம ஊர் நல்லா இருக்கணும்னா ஒரு 4 பேர் வெளியூர்காரன் வரதான் செய்வான், நாம் அதை அனுசரித்து தான் போகணும். அதனால கர்நாடகாவில் இருக்கிற வேலையெல்லாம் கன்னடர்களுக்கு மட்டுமேன்னு இந்த சட்டம் கர்நாடகாவில் அமலுக்கு வந்தா 6 மாசம் தான், அதிகபட்சம் 6 மாசம் தான். அங்க இருக்கிற கன்னடர்களே siddaramaia அரசுக்கு எதிராக பெரிய புரட்சியை பண்ணுவாங்க, பெரிய போராட்டத்தை பண்ணுவாங்க. இதுக்கு முன்னாடி கிடைச்சிக்கிட்டு இருந்தது கூட இப்ப கிடைக்கல. வேலை வாய்ப்பின்மையும் வறுமையும் முன்ன விட இப்பதான் அதிகமா இருக்குது. தயவு செஞ்சு இந்த சட்டத்தை வாபஸ் வாங்குங்கன்னு கர்நாடகா மக்களே போராட்டம் பண்ணுவாங்க. இந்த இந்தியன் 2 படத்துல ஊழலை ஒழிக்க வந்த உத்தமரான இந்தியன் தாத்தாவை கடைசியில நம்ம மக்களே கல்லை விட்டு அடிப்பாங்கல்ல, நீ போயிரியா, ஏற்கனவே இருந்ததே பரவாயில்ல, நீ நாங்க சாப்பிட்ற சோத்துல மண்ணை போட்டுறியாட்டு இருக்குதே அப்படின்னு நம்ம மக்களே அடிச்சு விரட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் நடக்கும். ரைட், இப்போ சீமானுக்கு வர்றேன். சீமான் ஏன் பேசல? ஏன்னா சீமானுக்கு செமத்தியா ஸ்கோர் பண்றதுக்கு உண்டான அத்தனை பாயிண்ட்களும் இதுல இருக்குது இல்ல. திமுகவுக்கு எதிராக பேசுற அத்தனை வசதி வாய்ப்புகளும் அண்ணனுக்கு இதுல இருக்குது இல்ல. இருந்தாலும் அண்ணன் ஏன் பேசல? பேசலன்னா அதுதான் ட்விஸ்ட். காங்கிரஸ் கொண்டு வந்த சட்டத்தை போய் நாம் ஆதரிக்கிறதா அப்படிங்கிற அடிப்படையில் அண்ணன் இதுக்கு ஆதரவா பேசாம இல்லை. அதெல்லாம் கதையே வேற. அதாவது யார் கன்னடர்கள், இப்போ இவங்க சொல்ற இந்த இடஒதுக்கீடை அமுல்படுத்தணும்னா யார் கன்னடர்கள் அப்படிங்கிற ஒரு வரையறை வேணும்ல. அதன் அடிப்படையில் தானே கர்நாடகாவில் கன்னடர்களுக்கு வேலை கொடுக்க முடியும். அதுக்கான வரையறையை கர்நாடக அரசு சொல்லியிருக்குது. அதாவது 15 வருஷம் கண்டினியூவாக கர்நாடகாவில் இருந்திருக்கணும், கன்னட மொழி நல்லா பேச தெரியணும், எழுத படிக்க தெரியணும், அவ்வளவுதான். இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தாலே அவங்க கன்னடர்கள் தான் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்கிறது. இதை அண்ணன் ஒத்துக்கிட்டாருன்னா அவ்வளவுதான், அண்ணனுக்கு வேலையே இல்லை, பழையபடிக்கு கட்சியை கலைச்சிட்டு கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறதுக்கு தான் போகணும். ஏன்னா அண்ணன் இங்க இருக்கிற தெலுங்கர்களை எதிர்த்து பேசிதானே வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த வரையறையின்படி அண்ணன் யாரையெல்லாம் தெலுங்க, கன்னடம், மலையாளின்னு பிராண்ட் பண்ணி அவங்களையெல்லாம் நமக்கு எதிராக காட்ட பார்த்தாரோ அவங்க எல்லாருமே தமிழர்கள் தான். பெரியார் தமிழில் நல்லா பேசுவார், எழுதுவார். கலைஞர் தமிழில் பாட்டே பாடுவார், கவிதை படிப்பார். எம்ஜிஆர் சொல்லவே வேணாம், அவரும் நல்லாவே தமிழில் ஆடுவார், பாடுவார், ஓடுவார், ஒடியாருவார். ஜெயலலிதாவும் நல்லாவே தமிழ் பேசுவாங்க, நல்லாவே எழுதுவாங்க. இவங்க எல்லாருமே 15 வருஷத்துக்கு மேலே இங்கே இருந்தவங்க தான். ஸோ இவங்க எல்லாருமே தமிழர்கள் தான். அப்புறம் அண்ணன் யாரை வில்லனா காட்டுவார்? அது அந்தந்த மண்ணை அந்தந்த மண்ணின் மகன் ஆள்றான், அதனால தான் அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க. இங்கே யார் யாரோ ஆள்றாங்க, என்னை மட்டும் ஒரு 5 வருஷம் ஆளை விட்டு பாருங்க, அப்புறம் என்ன நடக்குதுன்னு அப்படிங்கிற இந்த பீத்த கதையெல்லாம் யாருக்கு எதிராக பேசுவார்? இதுவே யாரெல்லாம் கன்னடர்கள் அப்படிங்கிறதுக்கான வரையறைய ஜாதி அடிப்படையில் கர்நாடக அரசு வச்சிருந்ததுன்னு வைங்க, இதெல்லாம் கன்னட சாதிகள், இதெல்லாம் கன்னடர் அல்லாத சாதிகள், ஸோ இந்த சாதியை சேர்ந்தவர்கள்லாம் கன்னடர்கள் அப்படின்னு ஒரு வரையறையை மட்டும் அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா அண்ணன் இந்நேரம் ஈன்னு இழிச்சுக்கிட்டு வந்திருப்பாரு. அதே காங்கிரஸ் இன விரோதி தான், அதுக்காக அவங்க கொண்டு வர்ற அத்தனையும் எதுக்கணும்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது, இதை நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு ஈன்னு இழிச்சுக்கிட்டு வந்திருப்பாரு. ஏன்னா இவங்கெல்லாம் ஜாதியை காப்பாத்துறதுக்காக இருக்கிறவங்க தானே. ஜாதி அடையாளத்தை யார் முன்மொழிஞ்சாலும் இவங்க பின்னாடியே பொச்சை பிடிச்சிட்டு போய் நிற்பாங்க. அது காங்கிரஸாவே இருந்தாலும், ஏன்னா அதுதான் RSS agenda. அதனால தான் அண்ணனை நாம் எப்பயுமே நாக்பூரை நக்கி பிழைப்பவர்னு அன்போடு அழைக்கிறோம். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அது என்னமோ அந்த பெல் பட்டனை அமுக்கணுமாமே, அதையும் அமுக்கி விட்டுருங்க.